தேடல் நான்கு. இன்றோடு அர்ஷிதாவும் அர்ஜுனும் அங்கு வந்து ஒரு வாரம் ஆகியிருந்தது. இந்த ஒரு வாரத்தில் அர்ஜுன் போகாத இடம் இல்லை. அவன் சொகுசாக காரில் வர அவனை கண்காணிக்கச் சென்ற சூர்யாவின் நிலைதான் படும் மோசமாக இருந்தது. தந்தைக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த தகப்பன் சாமி முருகன் எவ்வாறு தன் மயில் கொண்டு உலகை பவனி வந்தாரோ அவருக்கு சற்றும் சளைக்காமல் தன் கிட்ஸ் காரில் மலைகளின் ராணியை பவனி வந்தான். இதில் சூர்யாதான், டேய் யபா முடியலடா, கொஞ்சம் ஒரு இடத்துல நில்லுடா, ஒரு வேலையும் செய்யாம சும்மா கின்னுன்னு இருந்த உடம்ப இப்படி காடு மலைன்னு ஏற விட்டு சீக்கு வந்த கோழி போல ஆக்கிருவான் போலவே என்று புலம்பியவன் அர்ஜுனை ஆங்காங்கே நிறுத்தி வைக்க வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்றான். அர்ஜுனோ அவனை நிற்கக்கூட நேரம் தராமல் சுற்றினான். அவ்வப்போது அர்ஜுனும் ஆர்வனும் சந்தித்து கொண்டாலும் ஏனோ ஆர்வன் அவனை காணாதது போல கடந்து விடுவான். அர்ஜுனை பார்க்கும் போது அவன் ஆழ் மனதில் ஊசியால் குத்துவது போல் ஒரு வலி. அதனை கடக்க அவனை காணாதது போல் கடந்தான். அன்றும் அதே போல ஆர்வன் எஸ்டேட்டை சுற்றி பார்த்து கொண்டு வந்தான். அப்போது ஒரு விசும்பல் ஒலி அவனின் நடையை தடை செய்தது. அவன் சுற்றி பார்க்க அவனுக்கு இடதுபுறத்தில் உள்ள நடைபாதையில் அர்ஜுன் அழுது கொண்டிருக்க சூர்யா அவனை சமாதானம் செய்து கொண்டிருந்தான். இதை பார்த்தவன் அவன் அனுமதி இல்லாமலேயே அவன் கால்கள் அவர்களை நோக்கி நகர்ந்தது. ஆர்வன் அவர்களிடம் சென்று, என்னாச்சு, ஏன் அழறா என்று கேட்க, அப்போது அவனை நிமிர்ந்து பார்த்த சூர்யா, ஒரு நாய்க்குட்டி இவன் வண்டியில வந்து விழுந்துடுச்சு, அதுக்கு லேசா அதோட காலில் அடிபட்டுடுச்சு, என்னாலதான் அடிபட்டுடுச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கான் சார் என்றான். ஓ என்றவன் அர்ஜுனை பார்க்க அவன் கண்களில் இருந்து வழியும் கண்ணீர் ஏனோ இவனுக்கு வலியை கொடுத்தது. அவனின் கண்ணீர் துடைக்க அவன் நெஞ்சம் பரபரத்தது. அவனின் கண்ணீருக்காக எதை வேண்டுமானாலும் அழிக்கவும் அழிக்கவும் அவன் உள்ளம் அவா கொண்டது. என்ன மாதிரியான உணர்விது? ஒரு நொடி தனக்குள்ளே தடுமாறி நின்றான். அர்ஜுன் விசும்பல் சத்தம் கேட்ட பிறகு அவனால் கைகளை கட்டிக்கொண்டு பார்த்து கொண்டு நிற்க முடியவில்லை. சூர்யாவின் வாய்மொழியில் அவன் பெயர் அர்ஜுன் என்பதை அறிந்திருந்தான். அவன் அருகே அமர்ந்தவன், இங்க பாரு அர்ஜுன், அந்த நாய்க்குட்டிக்கு ஒண்ணு ஆகாது, உன்னோடது குட்டி கார், சோ இதுல அடிச்சாலாம் அதுக்கு ஒண்ணும் ஆகாது, லேசான காயமாகத்தான் இருக்கும், அதுவும் கூடிய சீக்கிரம் ஆறி போயிடும் என்று சொல்ல, அது பாவம்ல, அதுக்கு வலிக்கும்ல என்று தேம்பிக் கொண்டே அந்த நாய்க்குட்டியை காட்ட அதனை பார்த்தான். மிகவும் சிறிய நாய்க்குட்டி அது. அதனுடைய காலில் அடிபட்டு ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. ஒரு நொடி யோசித்தவன் சற்றும் தயங்காது அதனை கையில் எடுத்து, நாம இதுக்கு மருந்து போடலாம், காயத்துக்கு மருந்து போட்டா சரியாகிடும் என்று சொல்ல, உம் என்று தன் முட்டை கண்களை விரித்து தலையை அனைத்து பக்கமும் ஆட்டினான்.
பின் சூர்யாவிடம் திரும்பி வாட்டர் பாட்டில் இருக்கா என்று கேட்க அவன் பதில் சொல்லும் முன் அர்ஜுன் தன்னுடையதை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கி அந்த நாய்க்குட்டிக்கு அடிபட்டிருக்கும் இடத்தை சுத்தம் செய்தவன் தன்னுடைய கைக்குட்டையை வைத்து அதன் காலில் கட்டினான். இவையெல்லாம் அழுகையை நிறுத்திவிட்டு தன் முட்டை கண்களை விரித்து ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். இனி அதுக்கு சரியாயிடும், நீ தேவையில்லாம ஃபீல் பண்ணாதே என்று சொல்ல ம் ம் என்று எல்லா பக்கமும் மண்டையை உருட்டினான். ஆர்வன் அந்த நாய்க்குட்டியை விட்டு நகரப்போக ஓடிச் சென்று அவன் காலை பிடித்தவன் உங்க பேர் என்ன அங்கிள் என்று கேட்க ஏனோ அந்த அழைப்பின் ஒட்டாத தன்மையை ஆர்வனால் ஏற்க முடியவில்லை. இருந்தும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு ஆர்வன் என்றான். வாவ், நீங்க ஆர்வன், நான் அர்ஜுன் என்று தனது கீச் குரலில் குதூகலமாக கூறினான். வலது கையால் அவன் தலையை களைத்த ஆர்வனின் இடது கரம் அவன் கன்னத்தை வருடியது. அவனை நெஞ்சோடு அணைத்து தனக்குள்ளே வைத்துக்கொள்ள அவன் இதயம் பரபரக்க அந்த உணர்வை கட்டுப்படுத்த வழியறியாமல் அந்த இடத்தை விட்டு வேகமாக மறைந்தான். சிலருக்கு ஒரு விஷயம் கிடைக்காத போதுதான் அதன் மீது வெறி வரும். இப்போது ஆர்வன் அந்த மனநிலையில்தான் இருந்தான். தனக்கு குழந்தை வேண்டுமென்ற எண்ணமே அவனின் மனதில் ஆசையை தூண்டிவிட்டது. அதற்கு உரம் போடுவது போல் இருந்தது அர்ஜுன் மீது ஆர்வனுக்கு தோன்றிய உணர்வு. தன் வீட்டிற்கு சென்றவன் வெகு நேரம் யோசனையில் ஆழ்ந்தான். இரவு உணவிற்கு அவனை அழைக்க வந்த கௌதம், என்னாச்சுடா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, எனி ப்ராப்ளம் என்று கேட்க தலையை இடமும் வலமுமாக ஆட்டியவன் முகம் தீவிர சிந்தனையில் ஆட்பட்டிருந்தது. அவன் அருகில் அமர்ந்த கௌதம், என்னடா எதுவா இருந்தாலும் சொல்லு, நீ சொன்னாதானே தெரியும் என்று சொல்ல அவனை நிமிர்ந்து பார்த்த ஆர்வன், எனக்கு என்னோட ஒன்னும் இல்லை என்றான். அவனின் தடுமாற்றமே அவன் ஏதோ பெரிய குழப்பத்தில் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட கௌதம், இங்க உன் மனசுல என்ன தோணுதோ அதை உன் ஃப்ரெண்டா நினைச்சு சொல்லு, இது நம்ம ஃபேமிலிக்கு தெரியாது, இது எனக்கும் உனக்குமான ரகசியம், புரிகிறதா என்று கௌதம் கேட்க ஆர்வன் தன் மனதில் உள்ளதையும் அர்ஜுனை பார்க்கும் போது தனக்கு தோன்றும் உணர்வையும் மறைக்காமல் கூறினான். இவ்வளவுதானா என்ற கௌதம், இது ஒரு பெரிய விஷயம் இல்ல ஆர்வ், உன்னோட மனசுல டாக்டர் சொன்னது பதிஞ்சு போச்சு. சோ உன்னோட வாழ்க்கையில குழந்தைங்கிற மகிழ்ச்சி கிடைக்காம போயிடுமோங்கிற பயம், அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் முதல்ல குழந்தைங்களையே நீ திரும்பி பார்க்கல, இப்போ குழந்தைய பார்க்கும்போது இது மாதிரி எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு உனக்கு தோண வைக்குது என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவனை தடுத்த ஆர்வன், அப்படின்னா பார்க்கிற எல்லா குழந்தை மேலையும் அப்படி தோணணும் எனக்கு, ஏன் அர்ஜுன் மேல மட்டும் தோணுது என்று கேட்க, நீ வேற எந்த குழந்தையை பார்த்த என்று கௌதம் கேட்டான். தியா பாப்பா என்று கௌதமின் குழந்தையை சொல்ல, ம் தியா மேல உனக்கு அப்படி தோணாததுக்கு மேபி அது உன் அக்கா குழந்தைன்னு உன் மனசுல பதிஞ்சிருக்கலாம் என்றான். ம் என்று பெருமூச்சு விட்ட ஆர்வன், இதுக்கு என்னதான் வழி என்று சோர்ந்து போய் கேட்க, ரியா உன்னைய இப்போ மேரேஜ் பண்ண ரெடியா இருக்கா, அவளை மேரேஜ் பண்ணிக்கோ, ட்ரீட்மெண்ட் எடு, சரியானா ஓகே, இல்லையா உங்களுக்குன்னு ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கோங்க என்று கௌதம் சொல்ல, வாட், என்ன நீங்க புரியாம பேசுறீங்க? அது எப்படி முடியும்? இன்னொருத்தங்க குழந்தைய நான் எப்படி என் குழந்தையா பார்க்க முடியும்? அப்படியே பார்த்தாலும் அந்த குழந்தைக்கு அதே அளவு பாசம் வரும்னு என்ன நிச்சயம் என்று கேள்வி கணைகளை தொடுக்க அவன் கேள்வியில் அயர்ந்து போய் அமர்ந்திருந்தான் கௌதம். என்னடா இப்படி பேசுற? நம்ம மனசார ஒரு விஷயத்தை ஏத்துக்கிட்டா நீ கேட்கிற கேள்விகள் எல்லாமே அர்த்தம் இல்லாம போயிடும். உன் மனசை முதல்ல பக்குவப்படுத்து. முதல்ல உனக்கான துணையை தேடு. ரியா கிட்ட பேசு, அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. அப்போ உனக்கு இந்த விஷயம் எல்லாம் பின்னால போயிடும். ரியா மட்டும் முக்கியமா தெரிவா என்றான். கௌதம் அவனிடம் மேலும் சில விஷயங்களை தெளிவுபடுத்திவிட்டு உணவுக்கு அழைத்துச் சென்றான். அப்போது நேஹா பாட்டியிடம் போனில் உரையாடி கொண்டிருந்தாள். இவர்கள் வந்து பத்து நிமிடமாகியும் அவள் போனில் ஐக்கியமாகி இருக்க கௌதம், ம் இந்த பொண்ணுங்க போனை எடுத்துட்டா இடியே விழுந்தாலும் வைக்க மாட்டாங்களே, நம்மள மாதிரி குடும்பஸ்தரனுக்கு தன் கையே தனக்குதவிதான் என்று ஆர்வனிடம் புலம்பியவன் அவனுக்கு எடுத்து வைத்து தனக்கும் எடுத்துக்கொண்டான். ஏன் உங்க சோக பிலிம்ல என்னையும் சேர்த்துக்கிறீங்க? I am still single என்று கம்பீரமாக உரைத்தான் ஆர்வன். அது என்னடா சிங்கிள்னு சொல்லும் போது மட்டும் சிங்கம் மாதிரி ஒரு பாடி மாடுலேஷன் கொண்டு வந்துடுறீங்க என்று கௌதம் கேட்க, அதெல்லாம் சிங்கிள்ஸுக்கே உரிய தனி பெருமை மாம்ஸ் என்றான் குரலில் உற்சாகத்தோடு. பல நாள் கழித்து அவனுடைய அழைப்பை கேட்டு மனம் நெகிழ்ந்தான் கௌதம். அப்போது நேஹா அவர்கள் அருகில் வந்தவள், பாட்டி கிட்ட இப்போதான் பேசினேன், நெக்ஸ்ட் வீக் ரியாவுக்கும் ஆர்வனுக்கும் என்கேஜ்மெண்ட் வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்களாம் என்று சந்தோஷத்தில் ஆர்ப்பரித்தாள். ஆர்வனுக்கு இதில் விருப்பமா இல்லையா என்று அவன் இருக்கும் மனநிலையில் தெளிவாக முடிவெடுக்க முடியாததால் பெரியவர்கள் விருப்பத்திற்கு விட்டுவிட்டான். மறுநாள் அவன் எப்போதும் போல எஸ்டேட்டை சுற்றி பார்க்கச் சென்றான். தினமும் போகும் அனைத்து இடங்களிலும் சென்றவன் அர்ஜுனை காணாது தேடினான். எப்போதும் அர்ஜுனை தூர இருந்தாவது பார்த்து விடுவான். ஆனால் இன்றோ அவனை பார்க்க முடியாமல் என்னாச்சு, இன்னைக்கு ஏன் வரல என்று வாய்விட்டு புலம்பினான். அந்நேரம் வெகு தூரத்தில் சூர்யா யாருடனோ பேசிக் கொண்டிருப்பது தெரிய அவன் அவனிடம் விரைந்தான். அதற்குள் சூர்யா பேசிவிட்டு நகரப்போக எக்ஸ்கியூஸ் மீ என்று அழைக்க சூர்யா நின்று திரும்பி பார்த்தான். நான் ஆர்வன், பக்கத்து எஸ்டேட் ஓனர் கௌதமோட பிரதர் இன்லா என்றான். ஹலோ சார், நான் சூர்யா, பக்கத்து எஸ்டேட் தேவராஜ் சாரோட பிஏ என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். எப்படி கேட்பது என்று ஒரு நொடி தயங்கியவன், அர்ஜுன் எங்கே, இன்னைக்கு வரலையா என்று பட்டென்று விஷயத்தை கேட்டான். அவனை ஒரு நொடி ஆச்சரியமாக பார்த்தவன், அர்ஜுனுக்கு ஃபீவர் சார், நேத்து அந்த நாய்க்குட்டி என்னாலதான் அடிபட்டுடுச்சுன்னு அழுதுகிட்டே இருந்தான், அதுல காய்ச்சல் வந்துடுச்சு என்றான் சூர்யா. அதை கேட்டு ஏதோ உள்ளே பிசைவது போல் தோன்றியது. ம் சரி என்றவன் வந்த வேலை முடிந்தது போல் அவனிடம் சொல்லாமல் கூட திரும்பி நடக்க ஆரம்பித்தான்.
ஆர்வன் வீட்டில் பாட்டி அவனுடைய நிச்சயத்திற்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் வாங்கினார். பார்வதி அகிலநாதிடம், என் பேரனுக்கு எப்படியெல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், இப்ப பாருங்க ஏதோ ஒரு இடத்துல குடும்பத்து ஆளுங்க மட்டும் கூட்டி இவ்வளவு சிம்பிளா தான் பண்ணணுமா என்று வருத்தத்தோடு கேட்டார். ரியா இந்த வீட்டுக்குள்ள வர நேரமாச்சும் என் பேரன் வாழ்க்கை செழிக்கணும் என்று பார்வதி சொல்ல அகிலநாதன் அமைதியாக இருந்தவர் மனதிற்குள் என் கொள்ளு பேரன் காலடி எடுத்து வைக்கிற நேரம் என் பேரன் வாழ்க்கை நிச்சயம் நல்லா இருக்கும் என்று நினைத்து கொண்டார். அந்நேரம் அவருக்கு ஒரு எண்ணிலிருந்து அழைப்பு வர மனைவியை விட்டு சிறிது தூரம் தள்ளிச் சென்றவர் போனை எடுத்து பேசினார். அந்த பக்கம் என்ன சொல்லப்பட்டதோ, சந்தோஷம், அவனோட இந்த தேடல் அவன் வாழ்க்கையை கையில் கொடுக்கும் என்று சொன்னார். மேலும் அவர்கள் பேச்சுவார்த்தை தொடர அந்த பக்கம் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு, நீ கவலைப்படாத, நான் உயிரோடு இருக்கும் போது என் பேரனோட வாரிசுக்கு மட்டும்தான் இந்த வீட்டில் இடம், என் பேரனோட வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இடம், இதை நடத்தி காண்பிக்க வேண்டியது என் பொறுப்பு என்று பதில் சொன்ன அகிலநாதன் அழைப்பை துண்டித்தார். ஒவ்வொருவரின் எண்ணங்கள் வேறுபட்டிருக்க இவை அனைத்தையும் பார்த்து முடிவு தன் கையில் என்ற தைரியத்தில் இருமாப்பாக இருந்தது விதி. தேடல் ஐந்து. இரண்டு நாட்களுக்கு பிறகு ஆர்வனும் அர்ஜுனும் சந்தித்துக் கொண்டார்கள். அர்ஜுன் தனது கிட்ஸ் காரில் வர அவன் முன்னே கையில் அன்று அடிபட்ட நாய்க்குட்டியுடன் வந்தான் ஆர்வன். அவனை பார்த்தவுடன் வண்டியை விட்டு இறங்கி அவனை நோக்கி ஓடியவன், அங்கிள் இது சரியாகிடுச்சா என்று கேட்க, ம் ஆமா அர்ஜுன், இது நல்லாயிடுச்சு, இப்ப பாரு எப்படி ஓடப் போகுதுன்னு என்று அந்த நாய்க்குட்டியை இறக்கிவிட ஆர்வனின் பலத்த கவனிப்பினால் அது அவனையே சுற்றி சுற்றி வந்தது. Thanks uncle என்றவன் அந்த நாய்க்குட்டியிடம் விளையாட்டு காண்பிக்க அதுவோ சொகுசாக ஆர்வனின் காலை உரசிக் கொண்டிருந்தது. இது ஏன் என்கிட்ட வரமாட்டேங்குது அங்கிள் என்று சோகமாக கேட்க, அது ரொம்ப குட்டியா இருக்குல்ல அர்ஜுன், அதான் பயப்படுது, நீ அதுகிட்ட பழகினா அது உன்கிட்ட வரும் என்றான். அப்போ டெய்லி இதை கொண்டு வரீங்களா அங்கிள், நான் அதுகிட்ட பழகிறேன் என்று சொல்ல, ஏனோ அர்ஜுனிடம் நெருங்க ஆசை கொண்டே அந்த நாய்க்குட்டியை வளர்க்க சித்தமானான் ஆர்வன். இதே தொடர்கதையானது. ஒவ்வொரு நாளும் ஆர்வனுக்கு அர்ஜுனுடன் தான் கழிந்தது. ஏதோ ஒரு மாயை அவனை அர்ஜுனுடன் பிணைத்து வைத்திருந்தது. அதை விட்டு விலக அவனின் மனம் விரும்பவில்லை. இதன் விளைவு ஒரு பெரிய குண்டை தூக்கி அசராமல் கௌதம் தலையில் போட்டான் ஆர்வன். கௌதம் தன் வீட்டில் முக்கியமான கணக்கு வழக்குகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்க அவன் அறைக்கு சென்ற ஆர்வன், மாம்ஸ் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்ல வெகு நாள் கழித்து உற்சாகமாக பேசும் தன் மைத்துனனை பார்த்த கௌதம், கொஞ்சம் என்னடா நிறையவே பேசு, அதை கேட்கறத விட்டா எனக்கு வேற என்ன வேலை என்றான்.
மாம்ஸ், எனக்கு அர்ஜுனை பார்க்கும்போது என்று ஆரம்பிக்க இடையில் புகுந்த கௌதம், டேய் நீ அந்த பையனால ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறேன்னு எனக்கு தோணுது, பேசாம அவனை இனி மீட் பண்ணாதே என்று சொல்ல, முடியாது மாம்ஸ், நான் அந்த ஸ்டேஜையெல்லாம் தாண்டிட்டேன். என்னால அவனை ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியல. அவனை பார்க்கும்போதுதான் என்னோட மனசு அமைதியாகுது, என்னோட வலியை நான் மறக்கிறேன் என்றான். அவன் சொல்வதை கேட்டு கௌதம், சரி இப்போ உனக்கு அதில் என்ன பிரச்சனை? தினமும் அவன் கூடவே தானே சுத்துற, அவன் நாய்க்குட்டிக்கு ஆசைப்பட்டான்னு அவனோட இன்ட்ரெஸ்ட் போற வரையும் அதை வளர்க்குறேன்னு சுத்துன. இப்போ அவன் உன்னை மீட் பண்ண வைக்கிறதுக்காகவே என் பொண்ணோட விளையாடுறான்னு என்னோட பொண்ணை தூக்கிட்டு சுத்துற, இது எங்க போய் முடிய போகுதோ என்று கௌதம் பெருமூச்சு விட, அதேதான் மாம்ஸ் நானும் நினைச்சேன். ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் காண்பிச்சு காண்பிச்சு சாக்கு போக்கு சொல்லி அவனை பார்க்க போக முடியாது. அவனை நான் உரிமையா பார்த்துக்கணும், என் கூடவே வச்சுக்கணும். அதுக்காக அவனை நான் தத்தெடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்று அலட்டிக்காமல் சொல்ல, என்னது என்று நெஞ்சை பிடித்து விழுந்தான் கௌதம். அவன் அதிர்ச்சியை கொஞ்சமும் கண்டுகொள்ளாமல், என்ன என்னது, எனக்கு அர்ஜுன் வேணும், நான் அவனை தத்தெடுத்துக்கணும், நீங்க தான் அவனோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசணும், அதோட நம்ம வீட்லயும் பேசி இதுக்கு சம்மதம் வாங்கணும் என்று சொல்லிக்கொண்டே போக, டேய் நிறுத்துடா, போதும் போதும், நீ பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே போற, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஹார்ட்டு, இவ்வளவு ஷாக் கொடுத்தா அந்த ஒன்னே ஒன்னும் பொட்டுன்னு வெடிச்சிடும் என்று அலறினான் கௌதம். எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை, எனக்கு அர்ஜுன் வேணும் என்று பிடிவாதமாக சொல்ல, அவன் என்ன குச்சியை சாடா, நீ கேட்ட உடனே இந்தாடா ராசான்னு வாங்கி தரத்துக்கு, அதுவும் ஊரா வீட்டு புள்ளடா, நீ கேட்டோன்னு தூக்கி கொடுத்துருவாங்களா என்று நக்கலாக ஆரம்பித்தவன் கோபமாக முடித்தான். அவன் கோபத்தை கண்டு கொள்ளாதவன், நான் உங்க லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணேன்ல, எனக்கு நீங்க இதை பண்ணித்தான் ஆகணும், முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைக்கிற என்னோட லைஃப் அவனை பார்க்கும்போது மட்டும் நீண்டு கிடக்கிற மாதிரி தோணுது மாம்ஸ், அவன் இல்லாம என்னால வாழ முடியாது, ப்ளீஸ் ஏதாவது பண்ணி அவனை என்கிட்ட கொடுங்க என்றான். அவன் சொன்னதை கேட்டு அயர்ந்து போய் நின்றான் கௌதம். ஆர்வனின் மனதை மாற்றுவது அவசியம் என்பதை உணர்ந்த கௌதம் அவன் வழியில் சென்று அவனை திசை திருப்ப நினைத்தான். ம், நீ சொல்றபடியே வச்சுக்கலாம், முதலில் நான் இதை பத்தி விசாரிக்கிறேன், அதுவரை நீயா எதுவும் யார்கிட்டையும் பேசாதே என்று அவனை அமைதிப்படுத்தியவன் அவனின் நிச்சயதார்த்தத்திற்கான வேளையில் முழு மூச்சாக இறங்கினான். அன்று ஆர்வன் அர்ஜுனை சந்திக்கச் சென்ற போது அவன் கால்களில் ஒரு பெரிய முள் இறங்கியது. அதனால் அவனால் காலை அசைக்க முடியாத அளவு வலி ஏற்பட்டது. கால் பாதத்தில் ரத்தம் வழிந்த வண்ணம் இருந்தது. அப்போது அங்கே வந்த அர்ஜுன் அவனுடைய காலை பார்த்து, அச்சோ அங்கிள் என்னாச்சு என்று தன் கன்னத்தில் கை வைத்து முட்டை கண்களை விரித்து அவன் கேட்ட அழகில் ஆர்வனின் மனம் பாகாய் உருகியது.
முள்ளு குத்திருச்சு அர்ஜுன் என்று சொல்ல, இருங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்றவன் அன்று நாய்க்குட்டிக்கு ஆர்வன் செய்தது போல் அவனுடைய காயத்தை தண்ணீர் விட்டு கழுவி அதில் தன்னுடைய டோரா புஜ்ஜி போட்ட கைக்குட்டையை வைத்து கட்டினான். அவனுடைய செயலில் மயங்கிய ஆர்வன் அவனை கட்டி அணைத்து முதன்முறை அவன் பிறை நெற்றியில் முத்தம் பதித்தான். அம்முதல் முத்தம் ஏனோ ஆணாய் அவனை கர்வப்பட வைத்தது. அவனின் உடல் சிலிர்த்து அடங்கியது. போரில் வெற்றி பெற்ற இளவரசனை பார்த்து கர்வம் கொள்ளும் அரசனின் மனநிலையை ஒத்திருந்தது ஆர்வனின் நிலை. அங்கிள், உங்களுக்கு அடிபட்டிருக்கு, நான் வேணா டிராப் பண்ணவா என்று பெரிய மனித தோரணையில் கேட்ட அர்ஜுனை பார்த்து ஆர்வனுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. அவனுடைய கிட்ஸ்காரை வைத்துக்கொண்டு இவ்வாறு ஒரு கேள்வியை ஆறடி ஆண்மகனை பார்த்து கேட்டால் சிரிக்காமல் என்னதான் செய்வான் அவனும். அர்ஜுன், என்னால எப்படி உன்னோட குட்டி கார்ல உட்கார முடியும் என்று சோகம் போல் கேட்க, don't worry uncle, நான் நிறைய முறை என் அம்மாவை டிராப் பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் இன்னைக்கு கால் நடக்க முடியாததுனால நான் டிராப் பண்றேன் என்றவன் தன்னுடைய கிட்ஸ் கார் டிக்கியிலிருந்து ஸ்கேட்டிங் சைக்கிளை எடுத்து அதிலிருந்த ரோப் மூலமாக காரையும் அதனையும் ஒன்றிணைத்தான். பின் ஆர்வனை பார்த்து, இதுல நின்னுக்கோங்க அங்கிள், நான் உங்களை வீட்டுல டிராப் பண்றேன் என்றவன் காரில் ஏறி அமர்ந்தான். அவனுடைய வயதிற்கும் அவனுடைய செயலுக்கும் சிறிதும் சம்மதமில்லாமல் இருந்தது. எப்போதும் அவனுக்கு உள்ளுக்குள் தோன்றுவது போல்தான் இன்றும் தோன்றியது. அர்ஜுன் பெரிய மனித தோரணையில் இருப்பதாக தோன்றியது. அவனுள் இந்த சின்ன வயதிலேயே விளையாட்டுத்தனத்தோடு சேர்த்து ஒரு ஆளுமை இருப்பதை அவனால் உணர முடிந்தது. ஆர்வனுக்கு ஒன்று தெரியவில்லை. பாவம், விளையாட்டுத்தனமும் ஆளுமையும் அவன் பிறப்பிலேயே சரிக்கு சரி கலந்திருப்பது. அந்த ஆளுமை அவன் தாயிடமிருந்து வந்தது என்றால் அவனின் விளையாட்டுத்தனமும் அசாத்திய துணிச்சலும் அவனுக்கு உயிர் கொடுத்தவனிடமிருந்து வந்திருந்தது. ஆர்வனோடு அவன் வீட்டிற்கு சென்று அவனை விட்டவன், ஓகே அங்கிள், அம்மா தேடுவாங்க, பை என்று நகரப்போக அவனை தடுத்து நிறுத்தும் வழியறியாது நின்றவன், அர்ஜுன், மீரா குட்டியை நீ பார்க்க வரலையா என்று கேட்க, மீரா பாப்பா உங்க கூட தான் இருக்காளா என்றான். ம், ஆமா, என் கூட தான் இருக்கா, வா அவளை உனக்கு காட்டுறேன் என்று அர்ஜுனை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல அவன் ஹாலிலேயே நின்று விட்டான். என்னாச்சு அர்ஜுன் என்று ஆர்வன் கேட்க, அடுத்தவங்க வீட்டுக்குள்ள ஹாலை தாண்டி போகக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க என்று அர்ஜுன் சொல்ல, வெளியில் நின்று இதை கேட்டுக்கொண்டிருந்த சூர்யா அர்ஜுனின் வளர்ப்பை நினைத்து அக்ஷிதாவை மெச்சிக்கொண்டான். ஆனால் ஆர்வனோ அதற்கு நேர்மாறாக முகம் தெரியாத அர்ஜுனின் தாய் மீது கோபத்தில் இருந்தான். எப்படி என் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கலாம், இடியட் என்று மனதுக்குள் புரிந்தவன் அவனை வற்புறுத்த விரும்பாமல், சரி நீ இங்கேயே இரு, நான் அவளை அழைச்சிட்டு வரேன் என்றான். சிறிது நேரத்தில் திரும்பி வரும்போது மீராவுடன் சேர்த்து கௌதம், நேஹா இருவரும் அங்கே வந்தார்கள். ஹாய் மீரா என்று அர்ஜுன் அழைக்க அவனை கண்ட சந்தோஷத்தில் அவனுடைய கையை பிடித்து இழுத்து, டூர் டூர் போகலாம் வா என்று தத்தி தத்தி அவனை இழுத்துச் சென்றாள்.
அவன் அவளை தன்னுடைய காரில் வைத்து அங்கிருந்த சிறு இடத்தில் ஓட்டி விளையாட இருவரும் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். அவர்களின் ஆர்ப்பாட்டத்தை பார்த்து பெரியவர்கள் முகத்திலும் வாடாத புன்னகை. அப்போது நேகா அனைவருக்கும் மில்க் ஷேக்குடன் வந்தாள். அனைவருக்கும் சாக்லேட் மில்க் ஷேக் கலந்திருக்க ஆர்வனுக்கு சாக்லேட் பிடிக்காததினால் அவனுக்கு மட்டும் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் கலந்திருந்தாள். அனைவருக்கும் கொடுத்தவள் அர்ஜுனுக்கு கொடுக்க, எனக்கு வேண்டாம் ஆண்டி என்றான். ஏன் அர்ஜுன் என்று நேகாவை முந்திக்கொண்டு ஆர்வன் கேட்க, பக்கத்தில் இருந்த சூர்யா, சார் அர்ஜுனுக்கு சாக்லேட் ஃபிளேவர் பிடிக்காது என்றான். ஓ என்று நெற்றியை சுருக்கியவன் தன் கையில் இருந்ததை அவனிடம் கொடுத்தான். நேகா, நான் உனக்கு வேற போட்டு கொண்டு வரேண்டா என்று சொல்ல, வேணாங்கா என்றான். அதன் பின் சிறிது நேரம் விளையாடிய பிறகு சூர்யா, அர்ஜுன் கிளம்பலாமா? டூ டேஸ் கழிச்சு ஊருக்கு போகணும்ல, அதனால இன்னைக்கு வெளியில கூட்டிட்டு போறேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க, வா போகலாம் என்று சொல்ல, அதை கேட்டு ஆர்வன் என்ன மாதிரியாக உணர்ந்தான் என்று அவனுக்கே தெரியாது. ஊருக்கா என்று உணர்வில்லாத குரலில் கேட்க, ம் ஆமா சார், இன்னும் டூ டேஸ்ல அர்ஜுன் ஊருக்கு போறான், இனி அடுத்த லீவுக்கு தான் இங்க வருவான் என்றான் சூர்யா. ஓ என்று சுரத்தே இல்லாமல் சொல்ல, அதற்குள் அர்ஜுன், வாவ் இன்னைக்கு அம்மா கூட நான் வெளியில போக போறேனா, வாங்க போகலாம் என்றவன் ஆர்வனை திரும்பி பார்த்து கையாட்டி பை அங்கிள் என்றான். அவன் கிளம்பியவுடன் அருகில் செடிகளுக்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்த கௌதமை துளைக்கும் பார்வை பார்த்தான் ஆர்வன். அவன் பார்வை உணர்ந்தது போல் அவன் பக்கம் திரும்பாமல் கருமமே கண்ணாக இருந்தான் கௌதம். நேகா தம்பிக்கு ஸ்நாக்ஸ் எடுத்து வந்து கொடுக்க அதை கையில் வாங்கியவன், அக்கா என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு நீயும் மீரா குட்டியும் என் கூடவே ஊருக்கு வந்துரு, இந்த மாம்சுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காம், முடிச்சிட்டு சொல்லுவாரு, அதுக்கப்புறம் நான் உங்களை இங்க கொண்டாந்து விடுறேன் என்று சொல்ல, என்னது என்று அலறிய கௌதம், ஏண்டா ஏன் என்று கத்த, நான் சொன்ன வேலையை முடிங்க மாம்ஸ் என்று சொல்ல, நேகா எதையும் காதில் வாங்காமல் பிறந்த வீடு செல்லும் குஷியில் நான் போய் லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன் என்று உள்ளே செல்ல, எப்போ எப்போன்னு இருப்பா போல என்று புலம்பிய கௌதம், ஏண்டா இப்படி பண்ற என்றான். வேற என்ன பண்ண சொல்றீங்க? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அர்ஜுனை தத்தெடுக்க கேட்க சொன்னேன் என்று சொல்ல, டேய் லூசா நீ, எப்படி பெத்த புள்ளைய தத்து கொடுப்பாங்க, அதுலயும் அர்ஜுன் அம்மா சிங்கிள் பேரண்ட் என்றான் கௌதம். வாவ் நல்லதா போச்சு, அவனை எனக்கு தத்து கொடுத்துட்டு அவங்கள வேற மேரேஜ் பண்ணிக்க சொல்லுங்க என்று அசராமல் சொல்ல, அவன் தலையில் எதை போட்டு உடைக்கலாம் என்று நினைத்தான் கௌதம். இவன் லூசா இல்லை என்னைய லூசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானா என்று மனதுக்குள் ஆர்வனை வறுத்தெடுத்தவன், ஐயோ இவன் சொன்னதை செய்யாட்டி என் குடும்பத்தை விட்டு பிரிச்சிருவான் போலவே, கடவுளே இவன்கிட்ட இருந்து என் குடும்பத்தை காப்பாத்து என்று அவசர வேண்டுதல் வைத்தான்.